சூரத்துல் பக்ரா அத்தியாயம் 2 பசுமாடு மதீனாவில் அருளப்பெற்றது. திருக்குர்ஆனின் இரண்டாவது அத்தியாயமான அல் பக்ரா அத்தியாயம் முழுக்க மதீனாவில் அருளப்பெற்றது. இது மதனி என்பதில் விரிவுரையாளர்களிடையே எவ்வித கருத்து வேறுபாடும் இல்லை. 286 வசனங்களை கொண்ட இவ்வத்தியாயத்தில் 281ஆம் வசனம் மட்டும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் செய்த விடைபெறும் ஹஜ்ஜின் போது மக்கா அருகிலுள்ள மினாவில் அருளப்பெற்றது. இஸ்லாத்தின் தொடக்க காலத்தில் அருளப்பெற்ற அத்தியாயங்களில் அல் பக்ராவும் ஒன்று. அல் பக்ரா அத்தியாயத்தின் சிறப்பு. அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், உங்கள் இல்லங்களை குர்ஆன் ஓதாமல் இருப்பதன் மூலம் அடக்கத்தலங்களாக ஆக்கிவிடாதீர்கள். அல் பக்ரா அத்தியாயம் ஓதப்படுகின்ற இல்லத்தில் நிச்சயமாக ஷைத்தான் நுழைவதில்லை. அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், ஒவ்வொரு பொருளுக்கும் திமில் உயரமான பகுதி என்று ஒன்று உண்டு. குர்ஆனின் திமில் உயரமான பகுதி அல் பக்ரா அத்தியாயம் ஆகும். யார் தமது இல்லத்தில் ஓர் இரவு அதை ஓதுகிறாரோ அவ்வில்லத்தில் 3 இரவுகள் ஷைத்தான் நுழைவதில்லை. அபு ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கூறினார்கள், அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு முறை பெரும் எண்ணிக்கை கொண்ட படை ஒன்றை அனுப்பினார்கள். அப்படைக்கு தளபதி ஒருவரை தேர்வு செய்யும் பொழுது அப்படை வீரர்கள் ஒவ்வொருவரையும் குர்ஆனில் அவருக்கு தெரிந்ததை ஓதி காட்டுமாறு நபி அவர்கள் சொன்னார்கள். வீரர்கள் தமக்கு தெரிந்தவற்றை ஓதலானார்கள். அப்பொழுது இளம் வயது வீரர் ஒருவரிடம் வந்த நபி அவர்கள், இன்ன மனிதரே, குர்ஆனில் உமக்கு என்ன தெரியும் என்று கேட்டார்கள். சில அத்தியாயங்களை குறிப்பிட்டு, எனக்கு இன்னென்ன அத்தியாயங்கள் தெரியும், அல் பக்ரா அத்தியாயமும் தெரியும் என்று அவ்வீரர் சொன்னார். என்ன, உமக்கு அல் பக்ரா அத்தியாயம் தெரியுமா என்று ஆச்சரியத்துடன் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கேட்க அவர் ஆம் என்றார். அப்படியானால் இப்படைக்கு நீர்தான் தளபதி, செல்க என்று அவரிடம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், குர்ஆனை ஓதி வாருங்கள். ஏனெனில் குர்ஆனை ஓதி வருபவர்களுக்கு மறுமையில் அது இறைவனிடம் பரிந்துரை செய்யும். ஒளி விளக்குகளான அல் பக்ரா, ஆல இம்ரான் ஆகிய இரு அத்தியாயங்களை ஓதுங்கள். ஏனெனில் அவை மறுமையில் நிழல் தரும் மேகங்களைப் போன்றோ அல்லது அணி அணியாக பறக்கும் பறவை கூட்டங்களைப் போன்றோ வந்து தம்மோடு தொடர்புள்ளவர்களுக்காக இறைவனிடம் வாதாடும். அல் பக்ரா அத்தியாயத்தை ஓதி வாருங்கள். அதை கையாள்வது வளம் சேர்க்கும், அதை கைவிடுவது இழப்பை தரும். இவ்வத்தியாயத்திற்கு முன் சூனியக்காரர்கள் செயலிழந்து போவார்கள்.
நவ்வாஸ் பின் சம்ஆன் ரலியல்லாஹு அவர்கள் கூறியதாவது: குர்ஆனும் குர்ஆனின்படி செயல் ஆற்றியவர்களும் மறுமை நாளில் அழைத்து வரப்படுவர். அப்பொழுது அல் பகரா மற்றும் ஆல இம்ரான் ஆகிய இரு அத்தியாயங்களும் முன்னின்று அவர்களை அழைத்துச் செல்லும் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள் என நான் கேட்டேன்.